எண்ணத்தில் நலமிருந்தால் எல்லாம் சிறக்கும். ஜோதிடர் பொய்க்கலாம், ஜோதிடம் பொய்க்காது. குரு குரு கிரகம் தன்னுடைய அதீத புவியீர்ப்பு விசை மற்றும் அதீத காந்தப்புலத்தால் சூரிய ஒளிக்கதிர்கள் மூலம் வரப்படும் எரிகற்களை தன்னுள் வாங்கி சுப ஒளியாக பூமிக்கு அனுப்புகிறது. இதுவே இவருக்கு இயற்கை சுபகிரகம் என்ற பெயர் வந்ததற்குரிய காரணமாகும். புத்திரக்காரகன் குருவானவர் புத்திரக்காரகனாகவும் செயல்படுகிறார். குரு கடகராசியில் பூச நட்சத்திரத்தில் உச்சமடைகிறார். அந்த பூச நட்சத்திரத்திற்கு உரிய மரமான அரச மரம் குழந்தை பேருக்கு காரணமாகிறது. அந்த அரச மரம் வெளியிடும் அதீத ஆக்சிஜன் மனிதர்களுக்கு இந்த ஹார்மோன்களை அதிக அதிகப்படுத்தி குழந்தை பேருக்குரிய அந்த சுபத்தன்மையை மனிதர்களுக்கு கொடுத்து விடுகிறது. மேலும் அந்த மரத்தில் உள்ள பட்டை, பூ, இலைகள் அனைத்துமே சுபத்தன்மை கொண்டவையாகவே இருக்கிறது. ஆகவே குரு புத்திர காரகனாக செயல்படுகிறார். குரு ஒருவர் ஜாதகத்தில் பலம் குறைந்து இருக்கும்போது அவர் அரச மரத்தை சுற்றி வரும்போது இந்த பலனை அடைந்து விடுகிறார் என்பது உண்மையிலும் உண்மை. தனக்காரகன் தனக்காரனாகவும் குரு செயல்படுகிறார். இவருடைய ஆதிக்கம் கொண்டவர்களே பேங்க் பேங்க் எனப்படும் வங்கித்துறையில் செயல்படுகிறார்கள். இவங்ககிட்ட சார் பணம் அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கும். அது அவங்க பணம் கிடையாது சார், அவங்க பணமும் இருக்கும், கொஞ்சமாக இருக்கும். ஆனால் இவங்ககிட்ட இருக்க பணம் வந்து பொதுமக்கள் பணம். பொதுமக்கள் பணம் வந்து இவங்ககிட்ட வந்து அதிகமாக இருக்கும் சார். நீதிக்காரகனாகவும் செயல்படுகிறார். அதாவது சார், கோர்ட்டில் வந்து வாதாடக்கூடியவர்கள் சனியோடு ஆதிக்கம் கொண்டவர்கள். அவர்கள் நீதிக்கு துணையாக வாதிடுகிறார்களா அல்லது தவறுக்கு துணையாக வா வாதம் செய்கிறார்களா என்பது ரெண்டாவது விஷயம். ஆனால் அந்த அந்த வாதத்தை கொண்டு போய் சேர்க்கும் இடம் வந்து நீதிபதியிடம். ஏன்னா அவர் தான் வந்து சரியான தீர்ப்பை சொல்லக்கூடியவர். குரு கடைசியாக போய் சரண் அடையக்கூடிய இடம் குரு. நீதிபதி அவர் சொல்கிறது தான் சட்டம். குரு கடைசியாக போகிறது குரு. நீதிக்காரகன் நீதிக்காரகனாகவும் செயல்படுகிறார். மற்றும் கல்வித்துறை சார், அந்த கல்வித்துறை வந்து குருவோட பலம் என்பது வேறு சார். கல்வித்துறையில் வந்து புதனுடைய ஆதிக்கம் அதிகம் இருக்குது சார். ஆனால் குருவோட ஆதிக்கம் சார் அது தனித்துவமானது சார். எப்படின்னு சொல்கிறேன் கேளுங்க. புதன் புதன் ஆதிக்க குணம் கொண்ட குருக்கள் தான் வாங்கும் சம்பளத்திற்காக உழைப்பவர்கள் சார். இவ்வளோ சம்பளம் நம்ம கொடுக்குறாங்க, நம்ம இதுக்கு மட்டும் உழைச்சா போதுமையா, வாங்கின காசுக்கு மேலே நம்மளால எல்லாம் சொல்லிக் கொடுக்க முடியாதியா அப்படின்னு ஒதுங்கிக்கிடுவாங்க சார். அவங்க வந்து அந்த இதை விட்டு போகவே மாட்டாங்க. நீங்கள் எக்ஸ்ட்ரா காசு கொடுத்தீங்கன்னா டியூஷன், ஸ்பெஷல் கிளாஸ் அப்படின்னு வச்சு நடத்துவாங்களே தவிர அவங்க அடுத்த இது அந்த அவங்களுக்குரிய அது இந்த தன்மையை விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் குரு அப்படி கிடையாது சார். அவங்க சம்பளம் வாங்குறாங்க வாங்கலை அதை பற்றி எதிர்பார்க்க மாட்டாங்க. தன்னுடைய மாணவனுக்கு தன்னிடம் தன்னிடம் இருக்க கல்வியை வந்து அப்படியே வெளிக்கொணர்ந்து மாணவனை தனக்கு நிகரான குருவாகவே உயர்த்தி செல்பவர்கள் சார் குரு. இதான் சார் குருவோட தனித்தன்மை. இவர் ஆலய பணிகளில் மிகவும் முக்கியமான காரகமாகிறார் சார். தர்ம சத்திரம் கட்டுறது போன்றவை எல்லாமே குருவோட காரகமாகும். இவருடைய உணவு வந்து கொண்டக்கடலைன்னு சொல்லுவாங்க சார். கொண்டக்கடலை இவருடைய தானியம். தேன், தேனுடைய மருத்துவ குணம் என்னன்னு இந்த உலகத்துக்கே தெரியும் சார். அதோடு சேர்த்து தேன் வந்து ஒரு பொருளோடு சேர்த்து கொடுக்கும்போது அதனுடைய பலாபலனை இரட்டிப்பு தன்மையாக கொடுப்பதான் சார் தேன். இதுதான் குருவோட ஆதிக்கம் கொண்டது. மஞ்சள் சார், மஞ்சள் நிறம், மஞ்சள் தூள், மஞ்சள் கிழங்கு, தாலி கயிறு, இது போன்ற அனைத்து சுபத்தன்மை கொண்ட பொருட்கள் அனைத்தும் குருவோட தன்மை தான் சார். மஞ்சள் மஞ்சள் தாலி இல்லாமல் எந்த திருமணமும் நடக்கிறதா சார். மஞ்சள் தாலிக்கு அவ்வளோ மதிப்பு இருக்குன்னு எல்லாத்துக்குமே தெரியும். மஞ்சள் தூள் சார், மஞ்சள் தூள் வந்து தண்ணியில் கலக்கி பேட் வைப்ரேஷன் நம்ம சுற்றி இருக்குன்னு வந்த நம்ம உணர்ந்தோம்னா அப்படி துளிச்சு விட்டோம்னா அது ஒரு மங்களகரமாக இருக்கும் சார் மஞ்சள் தூள். இப்படி மஞ்சக்கிழங்கு, மஞ்சக்கிழங்கு இல்லாமல் எந்த சுகப சுப காரியமும் யாரும் நடத்த மாட்டாங்க. குருவோட ஆதிக்கம் கொண்ட பொருளுக்கு எல்லாமே அவ்வளவு ஒரு இது இருக்குது சார். மஞ்சள், இந்த மஞ்சள் சாயத்தோடு நீங்கள் வந்து மற்ற நிறங்களை கலக்கும்போது அதுவும் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு வினோதமான ஒரு கலராக தான் தெரியும். அதுதான் சார் குரு. குருவுடைய அந்த காரகங்கள் அனைத்துமே மிகவும் மங்களகரமானது சார். அவர் ஜாதகத்தில் தனித்து நிற்கும்போது அந்த பாவகம் வந்து அந்த பாவகம் வந்து கெட்டு போகும்னு சொல்கிறாங்க. அது வந்து அந்தளவுக்கு உண்மை கிடையாது. அந்த பாவகம் செயல்படாது சார். அதாவது குருவானவர், குருவுடைய காரகத்துவம் என்ன? குருவோட கா தன்னிடம் இருப்பதை அப்படியே பிறருக்கு கொடுப்பது. அது பணமாக இருந்தாலும் சரி, கல்வியாக இருந்தாலும் சரி, என்ன இருந்தாலும் பிறருக்கு கொடுக்கணும். அந்த பிறருக்கு கொடுக்க இன்னொரு மனிதர் அங்கே வரணும்ல சார். அதுதான் அவருடைய இது. தனித்து நிற்கும்போது அவருக்கு அங்கே என்ன எந்த வேலையுமே கிடையாது. அந்த இடம் செயல்படாது. ஆசிரியர்னால் மாணவர் இருக்கணும், கோயில் கர்ப்பகிரகம்னா பூசாரி இருப்பார், அங்கே பக்தர்கள் அங்கே வரணும். அப்போ தான் அவர் அதற்குரிய ஆராதனைகள்லாம் காமிச்சு வந்து நமக்கு அந்த இதை கொடுப்பார். இதுதான் சார் செயல்படாது, கெட்டுப்போகாது, செயல்படாது. இன்னொரு கிரகம் வந்து அங்கே இருக்கும்போது அந்த கிரகத்தை புனிதப்படுத்திடுவார் சார் குரு. மற்ற கிரகங்கள் இருக்கும்போது மேலும் அதை பலவீனப்படுத்தி விடுவார்கள். இப்போ செவ்வாய் இருக்காருன்னா செவ்வாய் கூட சனி வந்து உட்கார்ந்தாருன்னா அந்த இடம் நாசமாக போயிடும் சார்.
சனி சனி வந்து ஒரு விதண்டாவாதி, அர்த்தமில்லாத விதண்டாவாதி. செவ்வாய் வந்து முன்கோபி, ஒரு ரவுடி பையன். ரெண்டு பேரும் சேர்ந்து சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த பாவத்தை நாசப்படுத்திடுவாங்க, சுற்றி உள்ள பாவங்களையும் கெடுத்துருவாங்க. ஆனால் குரு வந்து அங்கே என்ன உட்காந்துட்டாருன்னா இந்த ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்தி புனிதமாக்கிட்டு இவர் கெட்டு போயிடுவார் சார். இவர் தன்னுடைய சுபத்தன்மையை இழந்து விடுகிறார். இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பலப்படுத்தி சுபப்படுத்தி இவர் தன்னுடைய சுபத்தன்மையை இழந்தே விடுகிறார் சார். மேலும் அவருடைய பார்வை பலனையும் பல மடங்கு புனிதமாக்கி விடுகிறார். இதுதான் சார் குரு. குருவுக்கு நிகர் குரு தான் சார். இந்த மகத்துவான மகத்துவமான குணங்கள் குருவை தவிர வேறு யாருக்குமே கிடையாது சார். ஜாதகத்தில் குரு வந்து தனித்து இருக்கும்போது அவர் தன்னுடைய பாவத்திற்குரிய அதாவது காரகத்துவத்தை அருமையாக செஞ்சுருவார் சார். ஆனால் இப்போ நான் சொல்கிறது வந்து பிறப்பு ஜாதகத்தில் உள்ள குரு. இவர் என்ன பண்ணுவார்னா, இந்த குருவுக்கு வந்து என்ன கடமை கொடுக்கப்பட்டிருக்கோ அந்த கடமையை வந்து கரெக்டாக செஞ்சுருவார் சார். இப்போ ஒரு ஜாதகத்தில் குரு வந்து ஆறாம் பாவத்திற்குரியதாக வந்தார்னா அந்த ஆறாம் பாவகம் நோய், கடன், எதிர்ப்பு, வழக்கு எல்லாத்தையும் கொடுத்துருவார் சார். கண்டிப்பாக கொடுப்பார். அதே மாதிரி எட்டாம் பாவத்திற்கு வந்தார்னா அதனுடைய அசுபத்தன்மையையும் கொடுத்துருவார். மரணத்திற்கு இணையான வாழ்க்கை, அவமானம், அசிங்கம், இது எல்லாத்தையும் கொடுத்து தான் தீருவார். இதுதான் குருவோட தன்மை. தனக்கு என்ன கொடுத்துருக்காங்களோ அதை கொடுத்துருவார் சார். ஆனால் கோச்சார குரு தான் சார். கோச்சார குரு வந்து நன்மையை மட்டுமே செய்யக்கூடியவர். நன்மைக்காக நம்முடைய என்ன சொல்ல, நம்முடைய உள்வினை உள்வினை பாவங்களை மட்டுப்படுத்தி குறைப்படுத்தி, அதாவது உள்வினை பாவங்களை மட்டுப்படுத்தி நமக்கு நன்மையை மட்டுமே செய்யக்கூடியவர் கோச்சார குரு. இது ஒரு சின்ன ஒரு சின்ன கதை மூலம் உங்களுக்கு நான் புரிய வைக்கிறேன் சார். இப்போ பூமிக்கு மேலே குரு எனும் பிரகஸ்பதியும் அவருடைய சீடரும் பூமிக்கு பூமியின் மேற்பரப்பில் உள்ள ஒரு மரத்தை மரத்திற்கு கீழே உள்ள ஒரு குழந்தை தொட்டில் தொட்டில் போட்டு தூங்க வச்சுருக்காங்க அந்த குழந்தைய. அந்த குழந்தைக்கு மேலே அந்த கயிற்றுக்கு நடுவில் வந்து ஒரு பாம்பு சுற்றிக்கிட்டே இருக்குது. இந்த சீடன் வந்து குருவை பார்த்து கேட்குறாரு, ஐயோ குருவே, அந்த குழந்தை சாக போகுது குருவே, அந்த பாம்பு வந்து க அந்த குழந்தைய வந்து கடிக்க போகுது, கொத்த போகுது, அந்த குழந்தை இறக்க போகுது குருவே அப்படின்னு பதட்டமாக சொல்கிறார். சீடன் தானே, சீட பதட்டம் அடைஞ்சாதான் சீடன். குரு நிதானமாக, இல்லை சி சீடரே, இல்லை சீடரே, அந்த குழந்தை சாகாது அப்படின்னு சொல்கிறார். ரொம்ப புன்னகையோடு சொல்கிறார். நிதானமாக குருவிக்கே உண்டான தன்மையுடனும் சொல்கிறார்.
என்ன குருவே இப்படி சொல்கிறீங்க? அந்த குருவுக்கு இப்போ பார்த்தோம்னா குரு பலமும் இல்லை, நல்ல நேரமும் இல்லை, சாவுக்கான நேரம் வந்துருச்சு குருவே, அந்த பாம்பு கொத்தப்போகுது குருவே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அந்த பாம்பு வந்து ரெண்டு கயிற்றுக்கு நடியில் மாட்டி ரெண்டு துண்டா கீழே விழுந்து செத்து போகுது. இதை பார்த்த சீடருக்கு வந்து ஒரே அதிர்ச்சியாக இருக்குது சார், ஒரே அதிர்ச்சி. குரு என்ன குருவே இப்படி இந்த குழந்தையை பழச்சிக்கிச்சு, இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது குரு புன்னகையோடு சாமர்த்தியத்தோடு, எனது அருமை சீடரே, குரு பிரகஸ்பதியை நான் நேரடி பார்வையில் அந்த குழந்தையை பார்த்து கொண்டிருக்க அந்த குழந்தைக்கு எவ்வாறு தீங்கு நேரும் என்று நீ நினைத்திருக்கலாம், நினைப்பாய் அப்படின்னு சொன்னணும் சொன்ன உடனே சீடனுக்கு வந்து அப்போ தான் தெரியுது, அவர் வந்து நம்ம குரு வந்து நேரடியாக பார்க்கறத நம்ம மறந்துட்டோமே அப்படிங்கிறத அப்போ தான் வந்து அவர் அந்த நினைக்க அந்த நினைவே அவருக்கு வருது. மேலும் சார் இந்த மாதிரி நான் உங்களுக்கு சொல்லும்போது கோச்சார குரு வந்து சார் முழுக்க முழுக்க நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுக்க தான் சார் வர அந்த வா அந்த அந்த வாழ்க்கையை நம்ம பயன்படுத்திக்கணும் சார். நமக்கு நல்ல நேரம் வரும்போது நல்ல செயல்களை செஞ்சு நல்லா உழைச்சி அந்த நேரத்தில் முன்னேறிடணும் சார், அதை யூஸ் பண்ணிக்கணும். இப்போ அடுத்ததாக வந்து ஓ ஓடி போகிறவனுக்கு ஒன்பதில் குரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓடி போகிறவனுக்கு ஒன்பதில் குரு அப்படின்னா என்ன சார்? ஒன்பதுனா ஒன்பதாம் இடம், ஜாதகத்தில் ஒன்பதாம் இடம் தனுசு சார், தனுசு மண்டலம். தனுசு மண்டலம் சார் பன்னிரெண்டு கட்டங்களில் பன்னிரெண்டு பாவங்களில் மிகவும் புனிதமான இடம் தனுசு மண்டலம் தான் சார். தனுசு மண்டலம் சூரியன் தனுசு மண்டலத்தில் சஞ்சரிக்கக்கூடிய காலம் தான் சார் மார்கழி. மார்கழி மாதம் சார் இருக்கிற இருக்கிறதே புனிதமான மாதம். அந்த மாதத்தில் இறந்தவங்க கூட சொர்க்க பதவியை அடைகிறார்கள் என்று சொல்கிறார்கள். அந்த அளவுக்கு அந்த இடம் புனிதமானது. மேலும் அந்த இடத்தில் ஏராளமான சுபத்தன்மை கொண்ட காரகங்கள் உள்ளது சார். ஒன்று ஒன்று ரெண்டு சொல்கிறேன் சார், ஒன்று ரெண்டு. அது என்னென்னா இடமாற்றம், சுபத்தன்மை கொண்ட இடமாற்றம், அதிர்ஷ்டம், வெளிநாட்டு பயணம், சுபயோக வாழ்க்கை. இந்த ஒன்பதில் குரு வரும்போது கோச்சாரத்தில் ஒன்பதில் குரு வரும்போது அந்த இடமாற்றம் சுபத்தன்மையால் த கிடைக்கின்ற இடமாற்றத்தால் அவர் கிடைக்காத செல்வங்களை தேடி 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 செல்வத்தை பெற்றுக்கொண்டு சுப வாழ்க்கை வாழ அந்த குரு வந்து அவருக்கு ஆசி ஆசீர்வாதம் கொடுப்பார் சார். நல்ல செல்வத்தை சம்பாதிச்சுவாங்க. அந்த ஒம்போதில் குரு வரும்போது அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டத்தின் மூலமாக ஏராளமான செல்வத்தை சம்பாதிச்சு நல்ல நிலைமைக்கு வந்துடுவாங்க. இதை தான் சார் ஓடி போகிறவனுக்கு ஒன்பதில் குருன்னு சொல்கிறாங்க. மேலும் இன்னொரு வார்த்தை, அதுக்கு இணையான வார்த்தை, திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு. இதுதான் சார் கரெக்டான வார்த்தை. அந்த ஓடி போகிறவனுக்கு ஒன்பதில் குருன்னு சொல்கிறாங்களே, அதுக்கு இதுதான் சரியான வார்த்தை.
அது மட்டும் இல்லை சார், இப்போ தனுசு தனுசு ராசி, மீன ராசி, அது மட்டும் இல்லை, நம்ம கடகராசியில் குரு வந்திருக்கார் பார்த்தீங்களா, அந்த மூணு ராசிக்காரங்களும் குருவோட ஆதிக்கம் கொண்டவர்கள் தான் சார். இவங்கள சார், இவங்க வந்து வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்கிறவங்க சார். இவங்கள மற்றவங்க, மற்ற ராசிக்காரர்கள், குறிப்பாக அசுப்புத்தன்மை கொண்ட ராசிக்காரர்கள் எளிதாக, மிகவும் எளிதாக ஏமாற்றி விடுவாங்க சார். கொஞ்சம் கூட அவங்கள அந்த இது பார்க்க மாட்டாங்க, ஏமாற்றிடுவாங்க. இவங்களும் ஏமாந்து போயிடுவாங்க. ஏமாந்து போயிட்டோமேன்னு வருத்தப்படவும் மாட்டாங்க சார். அவங்கள அப்படியே அரவணைச்சே கொண்டு போவாங்க. அர அத்தகைய குணம் கொண்டவங்க சார் இந்த மீன ராசி, தனுசு ராசி, கடகராசியில் குரு உள்ளவங்க. இதில் குறிப்பாக தனுசு ராசி சார். தனுசு ராசியில் பிறந்தவங்க சார் மிகவும் புண்ணிய ஆத்மாக்கள் சார். மிகவும் புண்ணிய ஆத்மாக்கள் இவர்கள். இவர்களுடைய குணங்கள் என்னென்னா, எதையும் எளிதாக நம்பி விடுவது மட்டுமின்றி ஏமாந்தும் போயிடுவாங்க. கடைசி வரைக்கும் ஏமாந்துக்கிட்டே தான் சார் இருப்பாங்க. ஏமாந்துக்கிட்டே இருக்க தான் தனுசு ராசி. ஏன்னா குரு, குருவோட மூல திரிகோண வீடு. நம்பி நம்பி ஏமாறக்கூடிய வாழ்க்கை இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு சார். கிட்டத்தட்ட மீன ராசிக்காரங்களுக்கும் இதே இந்த குணங்கள் அதிகமாக தான் சார் இருக்கும். மீன ராசிக்காரங்க, அந்த கடகத்தில் வந்து குரு உள்ளவங்க, இவங்க மூணு பேருக்குமே இதே தான் சார். இவங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி சார், இந்த சனி பெயர்ச்சி இந்த மார்ச் இருபத்தொம்போதில் சனி பெயர்ச்சி வருது சார். இந்த சனி பெயர்ச்சி இவங்களுக்கு என்ன செய்ய போகுதுன்னு பார்ப்போம் சார். இப்போ மீன ராசி சார். மீன ராசிக்கு வந்து அந்த சனி பெயர்ச்சி வந்து அவங்களுடைய மூளை செயல்பாடு, ஒரு விஷயத்தை வந்து முடிவு எடுக்க முடியாமல் கஷ்டப்படுவாங்க சார். அது மட்டும் இல்லை, தன்னுடைய இளைய சகோதரிகள், இளைய சகோதரிகள் ஏன் குறிப்பாக சகோதரிகள் அப்படிங்கிறனா அவங்களுக்கு மூணாம் பாவங்கிறது ரிஷபராசி. ரிஷபராசி வந்து பெண் பெண் ராசி. அந்த இளைய சகோதரிகள் நான் சொல்கிறேன், அவங்க சம்மந்தப்பட்ட உறவுகள் வந்து மனக்கசப்புகள் வரலாம். தன்னுடைய கணவன் அல்லது மனைவி, இவர்கள் வந்து யாராவது கணவனாக இருந்தாலும் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், விட்டு கொடுத்து போயிடணும். மேலும் சிறப்பாக இருக்கும் சார், வாழ்க்கை சிறப்பாக போகும். தொழில் செய்கிற இடம், தொழில் செய்கிற இடம் வந்து கொஞ்சம் நம்ம வந்து கவனமாக இருந்தாலே போதும். அதுதான் சார் மீன ராசிக்கு இதுதான். அடுத்து சனி பெயர்ச்சி வந்து தனுசு ராசிக்கு சார். தனுசு ராசிக்கு வந்து அவருடைய தொழில்நிலை, தாயார் நிலை, யாரையும் வந்து டக்குன்னு பேசிடக்கூடாது சார். தன்னை நம் நம்பியவர் தன்னை சந்திக்க வரும் ஏதோ ஒரு நபரிடம் படக்குன்னு எதுவும் சொல்லிடக்கூடாது, கோவப்பட்டுறக்கூடாது. இந்த விஷயங்கள் வந்து தனுசு ராசிக்கு தாயார் நிலைமையை கொஞ்சம் அக்கறையில் கொள்ள வேண்டும். தொழில் நிலையையும் அக்க அக்கறையில் வச்சு தொழிலை வந்து படக்குன்னு ஏதாவது முடிவு எடுத்துடக்கூடாது. எது இந்த சனி பயிற்சி வரைக்கும். சனி பயிற்சிக்கு அப்புறம் வந்து மேலே வந்து சார் மே பதினாலில் வந்து குரு பயிற்சி உங்களுக்கு வருது. மிகவும் அட்டகாசமாக இருக்குங்க சார். மே பதினாலு குரு பயிற்சிக்கு பிறகு மீன ராசிக்கும் சரி தனுசு ராசிக்கும் சரி மிகவும் அட்டகாசமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, கும்பத்தில் இருக்கும் கும்பத்தில் இருக்கிற சனியை காட்டிலும் மீனத்தில் இருக்கும் சனி, குருவோட வீட்டில் வந்து கொண்டிருக்கும் சனி, வந்து வரப்போகும் சனி அனைவருக்குமே அனைவருக்குமே சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய சனி பெயர்ச்சி என்று கூறி விடைபெறுவது உங்கள் ராஜ ஜோதிடர் ஆதி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.